அடே அப்பா, ஒரு வார்த்தை பேச விட மாட்டாங்கிறாங்களே. தண்டையார்பேட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் முடிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஒன்றும் இல்லை, இப்போ நயினார் நாகேந்திரன் தமிழக பிஜேபி தலைவர், அவர்கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி தவெக வந்து பிஜேபி கூட்டணியோடு இணைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. ஏற்கனவே பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சு, அவங்க கையெல்லாம் தூக்கிட்டு அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கூட்டணிக்குள் தவெக வருமானு ஒரு கேள்வி. ஒரு அரசியல் தலைவர் இன்னைக்கு வந்து விஜய் மாதிரி செல்வாக்கான ஒரு புது தலைவரை வந்து வேணான்னு சொல்லுவாரா? இந்த கூட்டத்தெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. விஜய் ரசிகர்களுடைய ஆதரவு கட்டாயமாக வேணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி வேணும்னு நினைக்கலன்னா கூட ஒரு அரசியல் நாகரிகத்துக்காக அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. அவரும் அதை தான் சொல்லியிருக்கிறார். இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது, நாங்கள் அதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படின்னு இருக்காரு. அவ்வளோதான். நேத்திலேருந்து சோசியல் மீடியாவில் எங்கே திரும்பினாலும் தவெக பிஜேபி கூட்டணி அப்படிங்கிற அளவுக்கு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தன்னுடைய நெருங்கிய தோழியான கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு விஜய் கிளம்பி போனார். அந்த நண்பர்கள் கூட்டத்தில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தார். தமிழக பிஜேபியில் வந்து ராஜேந்திரன் ஒருத்தர் இருப்பார் போல இருக்கு, நமக்கு அவர் தெரியல யாருன்ட்டு. ஆனால் விஜயோடு ட்ராவல் பண்ணது வந்து அந்த ராஜேந்திரன் தான் அப்படின்னு ஒரு முடிச்சை போட்டு பூனைக்குட்டி வெளியில் வந்துருச்சு தெரியுமா, விஜயை வந்து உருவாக்குனதே பிஜேபி தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில தினங்களுக்கு முன்னாடி இந்த கோவன்னு ஒரு பாடகர் இருக்கார் பாருங்க, இந்த மேடைகள் எல்லாம் பாடி கம்யூனிச கொள்கைகளை விதைக்கிறவர். அவர் எப்பெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி இருக்கோ அப்போ வந்து மதுக்கடைகளுக்கு எதிராக பயங்கரமாக முழங்குவார், பாடுவார், கேட்க நல்லாயிருக்கும். உள்ளபடியே அந்த குழு பாடுற பாடலை வந்து நம்ம மெய் மறந்து கேட்கலாம். ஆனால் அப்படியே திடீர்னு திமுக வந்துருச்சுன்னா அவர் எங்கே போவாருன்னு தெரியாது. அதே சம்பவங்கள், அதே கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் இவர் இந்த நேரம் மட்டும் வாயவே திறக்க மாட்டார். அது என்ன வாயின்னு நமக்கு தெரியல. அவர் சொல்கிறாரு, விஜய் சொல்கிறாரு, நீ வந்து தனி விமானத்தில் போனல்ல உன்னுடைய நெருங்கிய தோழி கல்யாணத்துக்கு, அப்போ கூட வந்தது யாருன்னு எங்களுக்கு தெரியாதா, உன்னுடைய நீ வந்து யாரோட நெருக்கமான ஒரு கூட்டணி வச்சுருக்காங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாதான்னு பேசுகிறாரு. அவர் வந்து அந்த ராஜேந்திரன் வேற ஒருத்தர். அவர் வந்து விஜயோடு, விஜயின் சிறு வயது முதலே அவருக்கு கார் டிரைவராக இருக்கார். விஜய் நடிக்க வந்த காலத்துலேருந்து அந்த ராஜேந்திரன் கூடவே இருக்காருன்னு ஒரு ஃபோட்டோவெல்லாம் போட்டு அதற்கப்புறம் எவ்வளவோ விளக்கங்கள் வந்துருச்சு. நானே 10 வீடியோ சேனலில் பேசிவிட்டேன், எதையுமே அவர் பார்க்கறது இல்லை போட்டிருக்கு. இப்போ திடீர்னு சொல்லியிருக்காரு, உன்னை பற்றி தெரியாதா, அந்த ராஜேந்திரன் யாருன்னு தெரியாதான்லாம் பேசியிருக்காரு. இப்படி இருக்குது உலகம். அப்போது பிஜேபியோடு ஒரு கட்சி சேருவதுங்கிறதே இங்கே அவமானமாக கருதப்படுது. இப்போ இந்த கட்சி வந்து பிஜேபியோட சேர்ந்துருச்சு அப்படின்னா அவ்வளோதான், சமாதியை கட்டிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ எப்படியாவது விஜயை வந்து ஆரம்ப நிலையிலேயே சமாதியை கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. இது எங்கேருந்து இந்த கனெக்ஷன் உருவாகுது அப்படின்னு தான் நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. விஜய் வந்து அவருடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசியிருக்காரு, என்னை நம்பி வந்த யாரையுமே நான் கைவிட மாட்டேன், அதாவது எவ்வித சமரசத்துக்கும் நான் தயார், நீங்கள்லாம் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா எவ்வித சமரசத்திற்கும் நான் தயார்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. அதைத்தான் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அதைத்தான் இவங்க எவ்வித சமரசத்துக்கும் தயார் அப்படின்னு சொன்னாருன்னா அப்போ பிஜேபியோட ஒரு கூட்டணி வைக்க போகிறாரு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வர்றது போல இருக்கு.
விஜய் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க.
ஆனால் அவர் தொடர்ந்து பிஜேபி விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இப்போது நடுவில் வந்து இந்த கொடைக்கானல் ஷூட்டிங்க்கு போகும்போது மதுரையில் இறங்கி அவர் ரோட் ஷோ போகிறாரு. இருபுறமும் மக்கள் வெள்ளம் வந்து அலைகடலென திரளுது. அது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறுது. இப்போ இதெல்லாம் ஏன் விஜய் வந்து தொடர்ந்து செய்கிறாரு? ஆக்சுவலாக ஷூட்டிங் இதுக்கு முன்னாடி ஏன் இந்த முறை மட்டும் இப்படி அவர் வந்து அறிவிச்சிட்டு போகிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்டாயமாக எல்லாருக்கும் எழும். அதுதான் வந்து அரசியல். ஆக்சுவலாக பனையூர் பங்களாவை விட்டு அவர் வெளியில் வரமாட்டேங்கிறாரு, மக்களை சந்தித்து ஒரு அரசியல் அவர் பண்ணவே மாட்டேங்கிறாருங்கிறது தான் அவர் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு. அப்போ நான் மக்களை சந்திக்க போகிறேன் அப்படின்னு போனால் கூட மறுபடியும் அது விமர்சனமாக மாறுவது எதனாலும் தான் நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ தொண்டர்கள் அங்கேருந்து குதிக்கிறான், இங்கேருந்து பறக்கிறான், அதை போட்டு உடைக்கிறான், இதை போட்டு அமுக்கிறான் அப்படின்னு பல சம்பவங்களை நம்ம பார்க்குறோம். அவரும் வந்து கதறி கதறி இதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு சொல்கிறாரு. இந்த ரசிகர்களை என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுக்காக ஒவ்வொருத்தரையாக சட்டையை பிடிச்சி அவரே பவுன்சர் ஆகி பிடிச்சி தள்ளிவிட முடியுமா? சொல்லத்தான் முடியும். காவல்துறை வந்து இங்கே நிற்கிது. காவல்துறையும் மீறி வந்து அவங்க ஒரு வேலையை செய்கிறாங்க. நல்ல வேலையாக காவல்துறை அவர்கள் மீது தடியடி நடத்தவில்லை. அதை வந்து அந்த வகையில் இந்த அரசு வந்து நம்ம மெச்சலாம். ஏன்னா இப்போ 4 இடத்துல தடியடி நடந்துச்சுன்னா வர்றதுக்கே பயப்படுவாங்க. ஆனால் அங்கே பெண்களும் குழந்தைகளும் வர்றாங்க. இதை வந்து நம்ம தடியடி நடத்தி அங்கே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அது வந்து ஆட்சிக்கே கெட்ட பேருன்னு அவங்க நினச்சி தான் கொஞ்சம் அமைதியாக இதை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ பெரிய கூட்டம் கூடுவதை கேலியாக பார்ப்பது தான் என்ன மனநிலைன்னு நமக்கு புரியல. அந்த அவர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் ஆர்வ மிகுதியாக ஒரு ரசிகன் வந்து அப்படி குதிக்கிறதும் அப்படியே கத்திக்கிட்டு ஓடுறதும் இதெல்லாம் நம்ம வந்து எல்லா கட்சிகள்லையுமே பார்க்குறோம். திமுக கூட்டங்களில் கொடியை கையில் வச்சுக்கிட்டு தொண்டை தண்ணி வரலை கத்துனதெல்லாம் நம்ம பார்க்கலையா என்ன? கலைஞர் வாழ்க கலைஞர் வாழ்கன்னு எவ்வளோ பேர் கத்தி தொண்டையெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம கேலியாக பார்க்குறோமா? அதே மாதிரி இந்த பக்கம் அம்மையார் ஜெயலலிதா இருந்தப்போ எவ்வளவு பேர் வந்து பொத்து பொத்துன்னு காலில் விழுந்து, அப்போ அதையெல்லாம் பொறுத்துக்கிற இவர்கள் ஏன் இவங்க ஏறி குதித்து ஓடி விஜயை பார்க்க போகும்போது மட்டும் குரங்கு கூட்டம்னு சொல்கிறாங்கன்னு நமக்கு புரியல.